பரோட்டா சாப்பிட்றது சில ரூல்ஸ் இருக்கு.
பரோட்டாவில் போட்டி ப்ளஸ் மட்டன் குழம்பை ஊற்றி சாப்பிட்றது உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். சண்டே மார்னிங் நல்ல பசி. Ayothiyapattinam ஏரியாவில் தான் ஒரு சின்ன ஒர்க்கு போயிட்டு இருந்தேங்க. சரின்னு கடைக்குள்ளே போனோம். கடைக்குள்ளே போன உடனே ரெண்டு பரோட்டா ஒரு போட்டி சொன்னேன். பரோட்டா பார்த்தீங்கன்னா உண்மையாகவே சூடாகவும் சாஃப்டாகவும் இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற அண்ணா வந்து போட்டி ஒரு பிளேட் எடுத்துகிட்டு வந்து அப்படியே போட்டாங்க. மட்டன் குழம்பு எடுத்து வந்து ஊற்றினாரு பாருங்க, நல்லா சூடாக ஆவி பறக்க வேறு லெவலாக இருந்துச்சு.
பரோட்டா சாப்பிட்றது சில ரூல்ஸ் இருக்கு. முதல்ல கறி போட்டுக்கோ. ஆ, எட்டு பரோட்டால வை. இப்போ குழம்பு மூணு டிப்படி ஜிங் ஜிங் ஜிங். ஆ, எடுத்து வாயில போட்டுக்கோ. கண்ணு மூடி.
ஃபைனல் டச்சாக ஒரு கலக்கி சொன்னேங்க. கலக்கி எடுத்து வந்து கொடுத்தாரு. மட்டன் குழம்பு அதில் ஊற்ற சொன்னேன். ஊற்றி சாப்பிட்டோம் பாருங்க, அப்படியே அட்டட்டட்டட. அதெல்லாம் ஒரு தனி சுவைங்க. அதெல்லாம் வந்து சாப்பிட்டு பார்த்தா தான் அதோட டேஸ்ட்டு தெரியும், சொன்னால் தெரியாது.